ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, என்னுடைய morning to night routine vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான். பசங்க ஸ்கூலுக்கு போன பிறகு என்னோடய வேலைகள் எப்படி இருக்குங்கிறத நேற்றையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கும் அதே தான். நேற்று காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எப்படி போயிட்டு இருந்ததுங்கிறத நேற்று விலாகில் நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி என்னுடைய க்ளீனிங் வேலை தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி வைகாசி விசாகம், ஒரு மாதம் கிட்ட ஆகுது பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணி. இன்றைக்கி ஃபுல்லாகவே பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்க்கணும். நம்ம வீட்டு பூஜை ஷெல்ஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சுவாமி படம் வந்து வாங்கியிருந்தேன். இது திருச்செந்தூர் போயிருந்தப்போ வந்து வாங்கியிருந்தேன். நம்ம வீட்டு புது வரவு இவங்க 2 பேருமே. வைகாசி விசாகத்தை அன்னைக்கு தான் வந்து நான் முருகனுடைய அந்த சுவாமி படத்தை வந்து நம்ம பூஜை ஷெல்ஃபில் வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் அதை வந்து பண்ண போகிறேன். வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது இல்லாமல் லக்ஷ்மி படமும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முருகன் படம் வந்து தனியாக வந்து வச்சுருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ரொம்ப பழசாக போயிடுச்சு. கிளாஸ்லாம் உடஞ்சி போய் வெறும் அந்த அட்டையில் பேப்பர் ஒட்டின மாரி தான் வந்து இருக்கும். ரொம்ப நாளாக வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இப்போ திருச்செந்தூர் போயிருந்தப்போ முருகன் படமும் அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயார் படமும் என்கிட்ட தனியாக கிடையாது. ஒரே ஃப்ரேமில் வந்து எல்லா சுவாமி படங்களும் இருக்கிற மாரி தான். அதில் தான் லக்ஷ்மி தாயார் வந்து இருக்கிறாங்க. தனியாக வந்து இல்லைங்கிறனால தனியாக வந்து 2 ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தேன். லக்ஷ்மியும் முருகனும் வந்து வாங்கியிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம வைகாசி விசாகங்கிறனால இன்றைக்கி 2 பேருமே இன்றைக்கி நம்ம பூஜை அறையில் வச்சு இன்றைக்கி வந்து பிரசாதம்லாம் செஞ்சு சுவாமி கும்பிட போகிறேன். இந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து பண்ணணுன்ட்டு பிளானும் பண்ணியிருந்தேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சின்ன சின்ன மற்ற வேலைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்தது. முடிச்சதுக்கப்புறமா பூஜை ஷெல்ஃப் தான் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுவும் மந்த்லி ஒன்ஸ் என்னுடைய க்ளீனிங் ரொட்டீன் தான் இது. கண்டிப்பாக வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது பூஜை ரூமை வந்து நல்லா டீப் க்ளீனிங் வந்து பண்ணுங்க. டெய்லி அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்போம். இந்த வத்தி ஏற்றுறது, அந்த பூ வைக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு ஓரளவு தொடச்சி வச்சுட்டு தான் இருப்போம். இருந்தாலும் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு வாட்டி சுவாமி படங்கள், நீங்கள் என்னென்ன வந்து சிலைகள் வச்சுருக்கீங்களோ எல்லாமே எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு துடைக்கிறதெல்லாம் வந்து தொடச்சிட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் வச்சு வந்து பூஜை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பார்க்கவே ஒரு பாசிட்டிவிட்டியோடு இருக்கும். நல்ல ஒரு வைப் வந்து கொடுக்கும். எப்போதுமே பூஜை ரூம் அந்த ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ணணுன்னா நான் கிருத்திகைக்கு தான் வந்து பிளான் பண்ணிப்பேன். கிருத்திகைகளுக்கு முதல் நாளோ இல்லை 2 நாளைக்கு முன்னாடியே வந்து பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து டீப் க்ளீனிங் வந்து பண்ணிவிடுவேன். இன்றைக்கி வைகாசி விசாகங்கிறனால இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படிங்கிறனால தான் இந்த வேலைகள் வந்து இன்றைக்கி செஞ்சிட்ருந்தேன். நேற்று தான் ஊர்லேருந்து வந்ததுனால என்னால் நேற்று எதுவும் வந்து பண்ண முடியல. அதனால தான் இன்றைக்கி வந்து பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்குது. வேறு வழியில் இன்றைக்கி பண்ணி தான் ஆகணும். சுவாமி படங்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து தொடச்சிட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். பூஜை ஷெல்ஃப் எல்லாமே நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வந்து வைக்கணும். இது எல்லாமே வந்து நான் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோஸ் வந்து எடுக்கலை. எல்லாம் பண்ணினதுக்கப்புறமா உள்ள வீடியோ தான் நான் அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நம்ம காசி அன்னபூர்ணி தாயாருக்கு வைக்கிற அந்த அரிசி, பச்சை அரிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக பவுலில் வச்சு மேலே மாடிக்கு போகும்போது கொண்டு போய் போட்டுருவேன். காக்கா குருவி புறாலாம் வந்து சாப்பிட்டுக்கும்.
சில சுவாமி படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ட்போர்டு பாக்ஸ் அடியில் வச்ச மாதிரி இருக்கும். அந்த இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சிலாம் வந்து அதிகமாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம துடைக்கும் போது நம்ம அந்த ஷெல்ஃபு பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து துடைக்கும் போது கொஞ்சமாக தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா சூடமும் இந்த பாச்சி உருண்டை இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நுணுக்கி போட்டு அதை வச்சு துடைச்சி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வாசனைக்கு வந்து வராது. காலையில் நல்ல சரியான வெய்ய காமிக்குதுங்க. அது இல்லாமல் நல்ல காற்று வந்து அடிச்சிட்ருக்குது. இந்த விளக்கி வச்சது எல்லாமே வந்து நல்லாவே டக்கு டக்குன்னு வந்து காஞ்சிடுச்சு. இந்த காம்பவுண்டில் வச்சுருக்கிறது எங்கே காற்றுல பறந்துருமோன்ட்டு கொஞ்சம் பயம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த படிக்கட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாமே திருப்பி படிக்கட்டில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த சின்னதாக ஒரு மணக்கட்டை மாதிரி வந்து வச்சுருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க அந்த மரம் கலர்லேயே கொஞ்சம் பழசான மாதிரி அசிங்கமாக இருந்தது. அதனால் அதுக்கு வந்து nail polish dark green colour first அடிச்சுட்டு அதுக்கு வந்து கோலம் போடுற மாதிரி ஒயிட் கலர் நெயில் பாலிஷில் வந்து போட்டு விட்டுருந்தேன். அதை தான் நெயில் பாலிஷ் அடித்து வெயிலில் காய வச்சுருந்தேன். அந்த மணக்கட்டை மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்வர் தகடு மாரி தான் வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பழசாகி ஒரு மாதிரி அசிங்கமானதுனால அதெல்லாம் எடுத்துட்டேன். அடிப்பகுதியில் மட்டும் அப்படியே வந்து வச்சுருக்கிறேன். சரி, மேல் பகுதி ரொம்ப பார்க்க அசிங்கமாக இருக்குங்கிறனால நான் அந்த டிப்பை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஷெல்ஃப் வந்து டீப் க்ளீனிங் பண்ணி சாமி படங்கள் பூஜை பாத்திரங்கள் எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. கோலமும் வந்து போட்டு விட்டுட்டேன். ஈவினிங் போல் தான் வந்து நான் பூஜை வந்து பண்ண போகிறேன். வெற்றிலை தீபம் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி போடணும். முருகன் படமும் லக்ஷ்மி தாயார் படமும் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஷெல்ஃபில் வந்து அரேஞ்ச் பண்ணதுமே அவ்வளோ அழகாக வந்து அம்சமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் முருகன் படம்னு வந்து பார்த்திங்கன்னா அறுபடை வீடு உள்ள முருகன் படம் இருக்கிற மாதிரியே வந்து நான் வாங்கியிருந்தேன். டக்குன்னு இப்போ தான் யோசனை வந்தது. அதேமாதிரி லக்ஷ்மி தாயார் படமும் வந்து அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாரி வந்து வாங்கியிருக்கலாமோன்னு வந்து டக்குன்னு இப்போ தான் யோசனை வந்தது. அதுமாரி வாங்கியிருந்தோம்னா ரெண்டும் சேமாக ஈவனாக இருந்திருக்கும் இல்லைங்களா. டக்குன்னு அந்த யோசனை வந்தது, ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே, வாங்காமல் விட்டுட்டோமேனு. இருந்தாலும் வந்து லக்ஷ்மி தாயார் படமும் ரொம்ப அம்சமாக இருந்தாங்க. அந்த க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு யூடியூப் ஒர்க் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை ஸ்கூலில் பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன். வெற்றி குட்டிக்கு வந்து சீக்கிரம் விட்டுடுவேன். அவனை பிக்கப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாளைக்கு டியூஷன் கொண்டு வந்து விட்டுடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு அவன் அங்கே ஒரு 1 ஹவர் கிட்ட அங்கேயே வெயிட் பண்ணியிருந்துட்டு ஒரேடியாக சாதனா அவளுக்கு 4 மணிக்கு விடும். சாதனாவும் கூட்டிகிட்டு 2 பேரும் ஒன்றா கொண்டு போய் டியூஷனில் விடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு மூட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பசங்களை கொண்டு போய் டியூஷனில் விடுறது. இன்றைக்கி 2 பேரும் ஒன்றா சேர்த்து தான் கொண்டு போய் விட போகிறேன். அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செம்ம காற்றுங்க, மழை வர மாதிரி அந்த அளவுக்கு நல்லா காற்று அடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
பசங்களை டியூஷனில் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. டியூஷன்லேருந்து வந்து சாதனா அப்பா வரும்போது அவங்க பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கோலம் போடணும், நிலவாசலுக்கு கோலம் போடணும், வாங்கிட்டு வந்த பூவை வந்து கட்டி வைக்கணும், அதுக்கப்புறமா பிரசாதம் பண்ணணும். இந்த வேலைகள்லாம் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து இன்றைக்கி வந்து பிரசாதம் வந்து வெண்பொங்கல் தான் வந்து பண்ணுறேன். நைட்டுக்கும் ஒரே வேலையாக வந்து முடிஞ்சிடுமே, பிரசாதம் செஞ்ச மாதிரி இருக்கும், நைட்டு டிஃபன் வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்குங்கிறதுனால தான் வந்து வெண்பொங்கல் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். வெண்பொங்கல் நைட்டில் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா கம்மியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து சாப்பிட்றது. சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். பொங்கலுக்கு வந்து அடுப்பில் வந்து குக்கரில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் ரெடி ஆகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணியெலாம் லைட்டாக சுண்டி இருந்தது. இப்போ இதை நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறமா பொறுமையாக தாளிச்சிக்க வேண்டியதுதான். இது ரெடி ஆகிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா வாசல் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூ வந்து கட்டிட போகிறேன். நைட்டு சீக்கிரமாக வேலை முடியணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி வந்து பிளான் பண்ணிக்கிட்டேன். இப்படி பண்ணுறதுனால எனக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும். பூ கட்டிகிட்டு இருக்கும்போதே அவங்களும் வந்து வந்துட்டாங்க. அவங்க பார்த்திங்கன்னா வந்ததுமே வந்து எல்லாருக்கும் வந்து டீ வச்சுருந்தேன். டீ குடிச்சிட்டு பூஜை பண்ணுற வேலையை தான் வந்து பார்க்க போகிறேன். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலுக்கு வெளியில் வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றணும்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ தொடர்ந்து நம்ம வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்ருக்கிறேன். எல்லா செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் கிருத்திகை, தேய்பிறை, வளர்பிறை, சஷ்டி எல்லா நாட்களுமே இந்த வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டு இருக்கேன். வெற்றிலை தீபம் போடுறதுனால நான் வேண்டுதல் எல்லாமே வந்து நல்லபடியாக தான் வந்து நடந்துட்டு வந்துட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எதிர்பார்க்காததும் வந்து நடக்குதுங்க. அது இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலுக்கு வந்து வெறும் பால் அபிஷேகம் மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தேன்.
வைகாசி விசாகம் முருகனுக்கு வந்து நல்லபடியாக வந்து வெற்றிலை தீபம் வந்து பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் திருப்பி வந்து பொங்கலை லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு சட்னி வந்து அரைச்சேன். ஒரு 8:30 மணி போலெல்லாம் வந்து வேலையை வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ மணி பார்த்திங்கன்னா 8. நம்ம சாப்பிட்டுட்டு சேர்ந்துருக்கிற பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுட்டு கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து வேலை முடிஞ்சிருது. இன்றைக்கி பிரசாதத்துக்கும் நைட்டு டிஃபனுக்கும் வந்து இந்தமாரி பிளான் பண்ணதுனால இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலை வந்து முடிச்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேலேயும் போய் மொட்டை மாடியில் ஒரு 10 மணி வரைக்கும் அங்கே தாங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஏன்னா இன்றைக்கி நல்ல கிளைமேட் சூப்பராக இருந்தது, நல்லா காற்று அடிச்சிட்டே இருந்தது. கீழே இறங்கி வரவே மனசே இல்லை. மேலே தான் வந்து எல்லாருமே வந்து இருந்தோம். இட்லி மாவு வந்து நான் இன்னும் வந்து அரைச்சி போடலை. எப்போதும் இட்லியாக தானே அரைக்கிறோங்கிறனால இன்றைக்கி வந்து கம்பு தோசைக்கு தான் வந்து ஊற வைக்க போகிறேன். அதான் அந்த பொங்கல் சூடு பண்ணிவிட்டு அது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வழக்கம் போல் நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளுடைய ரெகுலர் கிச்சன் ரொட்டீன் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த விளாக் வந்து இதோட வந்து முடியுது. இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பினதுக்கு அப்புறமா நான் என்னோடய வேலைகள் இன்றைக்கி எல்லாமே எப்படி இருந்ததுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.